ஒரே ஒரு மாநில அரசு மட்டும் நம்மளால போராடி அதை இது பண்ண முடியாது. எக்ஸாம் இன்ன வரைக்கும் அவங்களால சரியா நடத்த முடியலையே. நீட் எக்ஸாம்ல பல குளறுபடிகள் தொடர்ந்து நடந்துட்டே தான் இருக்குன்றது. நான் நீட் யூஜியை மட்டும் இல்லை, நீட் யூஜிலையும் பிரச்சனை வருது, பிஜிலையும் பிரச்சனை வருது.
வணக்கம் சார்.
வணக்கம்
சார். இப்போ இந்த நீட் கிட்டத்தட்ட பல ஆண்டுகள் ஆயிட்டு, இப்போ முதல்வர் கூட சொன்னாரு, என்னால் எல்லாத்தையும் பண்ண முடிஞ்சது வாக்குறுதிகள், ஆனால் அந்த நீட்ல மட்டும் என்னால் ஒன்றும் பெரிய லெவலில் பண்ண முடியல, சுப்ரீம் கோர்ட்டு தான் காரணம் காட்டுறாங்க. இந்த நீட் தேர்வு வந்த பிறகு மாற்றம் ஏற்பட்டிருக்கிற ஒரு பக்கம் மாற்றம் ஏற்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு ஒரு அரசியல் கட்சிகளும், இன்னொரு கட்சி வந்து இல்லை மாற்றம் ஏற்படலை, தற்கொலைகள் எண்ணிக்கையும் கோச்சிங் சென்டர் இந்த கோட்டா போன்ற பகுதிகளில் அதிகமாக இருக்கு சொல்லிட்டு, உங்களுடைய ஒரு மருத்துவராக இப்போ இருக்கக்கூடிய அந்த நீட்டோட ப்ராசஸ்
சார். இப்போ முதல் முறையாக இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி முதல்வரால் நீட்டுக்கு எதுவும் பண்ணணும்னா சார், நீட் வந்து ஒரு ஆல் இண்டியா எக்ஸாம். நீட்டை கொண்டு வந்தது வந்து யூனியன் கவர்மெண்ட். ஸோ ஒன்றிய அரசு கொண்டு வந்த ஒரு பரீட்சையை, ஒன்றிய அரசு மூலமாக நடத்தப்படுற ஒரு பரீட்சையை ஒரே ஒரு மாநில அரசு மட்டும் நம்மளால் போராடி அதை இது பண்ண முடியறதுக்கான சக்தி வந்து ப்ராக்டிக்கலி ஸ்பீக்கிங். ஸோ வந்து நம்மளால் வந்து நம்மளோட அப்போசிஷனை தெரிவிக்க முடியும். நம்ம வந்து சட்டமன்றத்தில் அதுக்கான
மசோதா.
மசோதா இது பண்ணோம், அதை கவர்னருக்கு அனுப்பணும். கவர்னர் வந்து அதை இது பண்ணாமையே வச்சுருந்தாங்க. திரும்ப அதுக்காக அந்த மசோதாக்காக சுப்ரீம் கோர்ட் போனாங்க. சுப்ரீம் கோர்ட்டில் போய் வாங்கி இப்போ தான் திரும்ப அந்த மசோதா போச்சு. ஸோ ஒரு மாநில அரசால் எவ்வளோ பண்ண முடியுமோ அதை முதல்வராகவும் இந்த அரசும் வந்து மேக்சிமம் பண்ணதா நான் நம்புகிறேன். ஏன்னா இதுக்கு மேலே என்ன பண்ண முடியும் ஒரு மாநில அரசால் அப்படின்னா, வேற எதுவும் மாநில அரசுக்கான இருக்கிற நமக்கான மாநில அரசுக்கு இருக்கிற ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸில் மேக்சிமம் பண்ணியாச்சு. இதுக்கு மேலே ஒன்றிய அரசு தான் வந்து இதற்கான நடவடிக்கை எடுத்து அவங்களும் வந்து மாணவர்கள் சார் நீங்கள் நீட்டை பற்றி பேசும்போது திரும்ப திரும்ப பேசும்போது நீட் எக்ஸாம் இன்ன வரைக்கும் அவங்களால சரியாக நடத்த முடியலையே. நீட் எக்ஸாமில் பல குளறுபடிகள் தொடர்ந்து நடந்துகிட்டே தான் இருக்குது. ஆண்டாண்டு நம்மளும் பேசிக்கிட்டே தான் இருக்கும். பல கம்ப்ளைண்ட்ஸ் வந்துகிட்டே தான் இருக்குது. பல பிரச்சனைகள். நீட்டுன்றது நான் நீட் யூஜியை மட்டும் இல்லை, நீட் யூஜிலையும் பிரச்சனை வருது, பிஜிலையும் பிரச்சனை வருது, நீட் சூப்பர் ஸ்பெஷாலிட்டிலையும் குழப்பங்கள் வந்துக்கிட்டே தான் இருக்குது. அதை வந்து அவங்களால ஒரு சரியான கட்டமைப்பில் அதை இன்ன வரைக்குமே நடத்த முடியாமல் தான் அவங்களும் திணறிட்டு இருக்காங்க. ஸோ ஒன்று அவங்க அதை ஒழுங்காக நடத்துறதுக்கான கேப்பபிலிட்டி அண்ட் கெப்பாசிட்டியை வளர்க்கணும். அதையும் அவங்களால பண்ண முடியாம மாணவர் இதில் என்ன ஒரு ரொம்ப வருத்தத்துக்குரிய விஷயம்னா, இதனால் அதிகபட்சம் பாதிக்கப்படுறது மாணவர்கள் தான். ஸோ மாணவர்களோட நலன் கருதி அதுக்கான ஒரு ஸ்டெப்ஸ் எடுக்கணும். நீங்கள் சொல்கிற மாதிரி கோச்சிங் சென்டர்ஸ் அண்ட் இது இன்க்ரீஸ் ஆகிட்டே இருந்தாலும் இப்போ மாணவர்கள்கிட்ட புதுசாக பார்க்குற ஒரு விஷயம் என்னென்னா, மாணவர்களுக்கு மருத்துவ படிப்பு மேலே இருக்கிற ஆர்வம் குறைஞ்சிக்கிட்டே வருது. தொடர்ந்து இதை சுற்றி நடக்கிற பிரச்சனைகளாலையும், இதனால் நடக்கிற ஸ்ட்ரெஸ்ஸு, இதனால் நடக்கிற அவங்க அண்டர்கோ பண்ணுற ப்ரெஷர்ஸால் மாணவர்கள் வந்து மருத்துவ படிப்பே வேண்டாம் அப்படின்னு தள்ளி போகிற ஒரு மனநிலைக்கு போயிட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து நாளைக்கு நல்ல மருத்துவர்களை நம்ம நாட்டுக்கு கிடைக்காம போகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு.
அதே மாதிரி ஒரு கரிக்குலம் இந்தியா ஃபுல்லாக ஒரு கரிக்குலம் இருக்கும்போதே நீங்கள் ஒரு கரிக்குலம் இருக்கிற எக்ஸாமும் நடத்த முடியும். நம்ம இன்னைக்கு தமிழ்நாடு பாடநூல் கழகத்துலேயும் தமிழ்நாடு சிலபஸில் படித்த ஒரு மாணவரை நீங்கள் திரும்ப சிபிஎஸ்சி சிலபஸ், அதாவது சிபிஎஸ்சி இது சென்ட்ரல் கவர்மெண்ட் எப்படி கொண்டு போகுதுன்னா சிபிஎஸ்சி பள்ளிகளில் படிக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இதற்கான ஆக்சஸ் இருக்கிற மாதிரி கொண்டு போக ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அப்போ நீட்டில் இருக்கிற சிலபஸ் பார்த்தீங்கன்னா நீட்டில் கேட்கப்படுற கேள்விகள் மொத்தமே வந்து சிபிஎஸ்சி புக்ஸ்ல இருந்து மட்டும்தான் வருது. ஸோ அப்போ நீங்கள் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அந்த மாணவர்களுக்கான ஃபோக்கஸை மட்டும் கொடுக்குறாங்க. நம்ம மாநிலம் வந்து போராடி 7.5% வச்சிருக்கிறதால நம்ம மாணவர்களுக்கு வந்து அட்லீஸ்ட் அந்த ஒரு ஸ்பேஸ் இருக்குது. பட் இது இல்லாத ஒரு மாணவர்களோ இல்லை இன்னமும் மற்ற வட மாநிலங்கள்லையும் இருக்கிற எல்லா மாநிலத்துக்காக அவங்க பார்க்குறாங்கன்னுலாம் என்னால் சொல்ல முடியாது. வட மாநிலங்களில் இன்னும் பல மாவட்டங்கள் வந்து பின்தங்கிய, ரொம்ப பின்தங்கிய மாநிலங்களுக்குள்ள பின்தங்கிய மாவட்டங்கள் பல இருக்குது. அங்கே இருக்கிற மாணவர்களுக்கெல்லாம் இதுக்கான ஆக்சஸே கிடைக்காது. தமிழ்நாடாவது ஒரு ஹோலிஸ்டிக் க்ரோத்தில் இருக்கிறதால நம்ம இன்னைக்கு நீங்கள் ஏதோ ஒரு கிராமப்புற மாணவர்கிட்ட போனால் கூட முக்கால்வாசி ஆர் 90% எல்லா கிராமத்துலேயும் நமக்கு வந்து இன்டர்நெட் ஆக்சஸ் இருக்குது, படிக்கிறதுக்கான எல்லா ஆக்சஸும் இருக்குது, ஸ்கூல்ஸ் இருக்குது, கவர்மெண்ட் வந்து அதுக்கான ஸ்டெப்ஸ் எடுக்குது. இன்னொரு நல்ல விஷயம்னா நான் தமிழ்நாடு கவர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து தமிழ்நாடு மாணவர்களுக்கு தனியாக நீட் பயிற்சி வகுப்புகளை கவர்மெண்ட் எடுக்கிறாங்க. அதே மாதிரி இந்த மலைப்பிரதேசங்களில் இருக்கிற கல்லூரிகள் பள்ளிகளில் இருக்கிற மாணவர்களுக்கு தனியாக எங்கே ஆக்சஸ் இல்லையோ அந்த எல்லா மாணவருக்கும் இந்த எல்லாமே ரீச் ஆகணும். நீட்டுன்னு இல்லை, ஐஐடி, ஜேஇ, கிளாட் இந்த மாதிரி எல்லா எக்ஸாம்ஸ்க்கான கிளாஸஸ் வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் சார்பில் கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எடுத்துகிட்டு இருக்காங்க. ஸோ இந்த இது வந்து வட மாநிலத்தில் பல இடத்துல இதுக்கான அப்படி ஒரு விஷயம் நடக்குதா, அதுக்கான ஆக்சஸ் ஸ்கோப்பே இல்லாத மாவட்டத்தில் இருக்கிறவங்களும் பாதிக்க தான் படுறாங்க. ஸோ ஒன்று, இவங்க இதெல்லாம் சரியாக ஒரு சிஸ்டமேட்டிக்காக அரேஞ்ச் பண்ணி நடத்தணும். இது ஒரு வருஷம் 2 வருஷம்னா இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணாங்க கஷ்டம்னு சொல்லலாம். இது ஸ்டார்ட் ஆகி கிட்டத்தட்ட 7 வருஷம் ஆயிடுச்சு. 7 வருஷத்துலேயும் இதை இவங்களால ஸ்டெபிலைஸ் பண்ணி ஒரு ப்ராப்பர் ஷேப்பு கொண்டு வந்து சேனலைஸ் பண்ண முடியல அப்படின்னா இது வந்து கவர்மெண்ட்டோட, சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட ஒரு ஃபெயிலியராக தான் அங்கே பார்க்கப்படுது. அதை வந்து அவங்க அதுக்கான ஸ்டெப்ஸ் எடுத்து மாற்றணும். அவங்க அதை தாண்டி இது சுற்றி இருக்கிற அரசியல் நாங்கள் இப்படி தான் பண்ணுவோன்ட்டு தான் தோன்றித்தனமாக அவ்வளோ ஸ்டேபிளாக இருக்கிறதும் வந்து ஒரு நியாயமற்ற செயலாக தான் பார்க்கப்படுது.
ஒரே ஒரு கேள்வி. இப்போ மாநில அரசு, இப்போ மத்திய அரசை பொறுத்தளவு இந்த கல்வியை வந்து மாநில அரசுடைய பட்டியலுக்கு மாற்றணும்னு சொல்லிட்டு தமிழ்நாடு எல்லா கவர்மெண்ட்டும் கேட்டுட்டு இருக்காங்க. இன்னொன்று அந்தந்த மாநிலத்துக்கு ஏற்கனவே அவங்க ஒரு மாநில கல்விக் கொள்கைன்னு வகுத்து வச்சிருக்காங்க. அந்த மாதிரி ஒரு சிஸ்டமே இருந்தா போதுமா இது போட்டு? இன்னொன்று தற்கொலை ஏழை மாணவர்களுக்கு இந்த மாணவர்களுக்கு இந்த நீட்டை தான் கை கொடுக்கணும்னு ஒரு பக்கம் பேசிட்டு இருக்காங்க.
சார், அதை தான் நான் கேட்குறேன். இப்போது ஏழை மாணவர்கள் நீட் கை கொடுக்குதுன்னா 7.5% கை கொடுக்குது, அதை கொண்டு வந்தது மாநில அரசு. அப்போது இதை தவிர்த்து நீங்கள் சொல்கிற மாதிரி ஒன்றிய அரசு கிளைம் பண்ணுறத எப்படி ஏழை மாணவர்கள் இது கை கொடுக்குது? எந்த ஏழை மாணவர் போயிட்டு, எத்தனை ஏழை மாணவர், எத்தனை பர்சன்டேஜ் ஆஃப் ஏழை மாணவர்கள் போயிட்டு சிபிஎஸ்சி பள்ளியிலையோ இல்லை வெளில இருக்க பெரிய பெரிய கோச்சிங் சென்டர்ஸில் போயிட்டு அவங்களால அஃபோர்ட் பண்ணி படிக்க முடியுது?
ஸோ அது எதுவுமே இல்லாத ஒரு ஏழை மாணவனுக்காக தமிழ்நாடு கவர்மெண்ட் பண்ணுது. பட் ஒன்றிய அரசு அதுக்காக என்ன பண்ணுது? கவர்மெண்ட் சார்பில் தனியாக கோச்சிங் எடுத்து அந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஹாஸ்டல் வசதி செஞ்சு கொடுத்து உணவு இருப்பிடம் கொடுத்து படிக்க வைக்கிறது ஸ்டேட் கவர்மெண்ட். நீங்கள் சொல்கிற மாதிரி ஒன்றிய அரசு அதுக்கான என்ன ஸ்டெப் எடுத்திருக்கு?
இப்போ அனிதா மரணத்துல இருந்து மாநில அரசு அவங்களுடைய பெயர்லயே கோச்சிங் சென்டர் எல்லாம் எடுத்து பண்ணிட்டு இருக்காங்க.
எடுத்து பண்ணுறாங்க. பட் அதான் நான் சொன்னேன், அனிதா மரணத்திற்கு பிறகு அவங்க பேரில் எடுத்து பல கோச்சிங் கவர்மெண்ட் கொடுத்துட்டு இருக்கு. கவர்மெண்ட் வந்து நீட்டுக்கு மட்டும் இல்லை, ஐஐடி ஆகட்டும், கிளாட் ஆகட்டும், பல காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்க்கு ட்ரெயின் பண்ணுறாங்க. பட் இப்போ நான் முதல்வன் திட்டத்தில் வந்து யூபிஎஸ்சிக்கு ஆகட்டும், இந்த மாதிரி பல இதுக்கு வந்து கவர்மெண்ட் ட்ரெயின் பண்ணுது. தாட்கோல இருந்து அதுக்குன்னு தனி கோச்சிங் கொடுக்குறாங்க, தாட்கோவில் கொடுக்குறாங்க. ஸோ மாநில அரசுலேயே இத்தனை ஸ்பிளிட் பண்ணி கொடுக்கப்படுது. ஸோ நீங்கள் சொல்கிறீங்கல்ல, ஒன்றிய அரசு வந்து இதை வந்து ஏழை மாணவர்களுக்கான ஒரு எக்ஸாமாக தான் நீட் இருக்குன்னா, எந்த ஏழை மாணவர்கள் இதனால் பெனிஃபிட் ஆகுறாங்க? பெனிஃபிட் ஆகிறதுக்கான சோர்ஸ் என்ன இருக்குது? எதுவுமே இல்லையே
ஆனா நீங்க சொல்ற மாதிரி இந்த முறைகேடுகள் இன்னும் கண்டினியூ பண்ணிட்டு இருக்கு. பிஜில கூட மார்க் கம்மியா எடுத்தோம்.
சார். நீட் பிஜியில் முறைகேடு நடந்தது, பல முறை பேசணும். இப்போ சென்ற ஆண்டு நீட் பிஜி நடத்துறதுக்கே இது இல்லாமல் 4 வாட்டி போஸ்ட்போன் பண்ணாங்க. காலையில் 8 மணிக்கு எக்ஸாம் சென்டரை வந்து சென்னையில் இருக்கிற ஒரு மாணவரை கொண்டு போய் வேற ஏதோ ஒரு வட மாநிலத்தில் சென்டர் போட்டு காலையில் எக்ஸாம் நடக்கும்போது நைட்டு 10 மணிக்கு நாங்கள் எக்ஸாமை போஸ்ட்போன் பண்ணுறோன்னு சொன்னாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு எக்ஸாமாக குறிப்பிட்ட டேட்டில் குறிப்பிட்ட டைமில் நடத்துறதுக்கே அவங்களால முடியல. மார்ச் மாதம் சொன்ன எக்ஸாமை கடைசியில் ஆகஸ்ட் மாதத்துலேயே செப்டம்பர்லையோ, ஆமாம் செப்டம்பரில் நடத்துனாங்கன்னு நினைக்கிறேன் போன வருஷம். ஸோ 6 மாதம் 7 மாதம் ஒரு எக்ஸாமையே 4 வாட்டி தள்ளி தள்ளி போடுற லெவலில் தான் அவங்களோட கெப்பாசிட்டி அண்ட் கேப்பபிலிட்டி இருக்குது. அதே மாதிரி இவ்வளோ பெரிய எக்ஸாமை நாங்கள் 2 ஷிஃப்டாக நடத்துகிறோம். இந்த வாட்டி நடந்தது. ஒரு ஒரு வாட்டியும் மாணவர்கள் வந்து கோர்ட்டுக்கு போயிட்டு கோர்ட்டில் போய் தீர்ப்பை வாங்கிட்டு வர வேண்டியதாக இருக்குது. நார்மலைசேஷன் ஃபார்முலான்னு கொண்டு வந்தாங்க. ஸோ இந்த மாதிரி இதை எதையுமே அவங்களுக்கே ஒரு கிளாரிட்டி இல்லாமல் இருக்கும்போது அவங்களால எப்படி இத்தனை கோடி பாப்புலேஷன் இருக்க ஒரு நாட்டில் இத்தனை லட்சம் பேர் மாணவர்கள் எழுதுகிற ஒரு பரீட்சையை அவங்களால தெளிவாக நடத்த முடியும்? ஒன்று அவங்களால நடத்த முடியலன்னு விட்டுட்டாது போகணும், இல்லை நடத்துறத ஒழுங்காவது நடத்தணும். ரெண்டுத்துக்கும் நடுவில் மாட்டிட்டு கஷ்டப்படுறது வந்து அதிகமாக கஷ்டப்படுறது வந்து மாணவர்கள் தான்.
இப்போ மாநில அரசு ஏற்கனவே பழைய நடைமுறையே வந்துட்டு இந்த குழப்பங்களுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி.
இதுக்கு முன்னாடி பெரிய குழப்பங்கள் நமக்கு இதில் வராமல் தானே சார் இருந்தது. மாநில அரசு நடத்திட்டு இருந்தப்போ பெரிய குழப்பங்களோ இல்லை இதனால் வந்து பெரிய குளறுபடிகள் நடக்காம தானே இருந்தது. நன்றி.
நன்றி.